என்ன ஐயோ எனக்கு சத்தியமா ஒண்ணும் தெரியாதுங்களே ஒன்றும் தெரியாது அப்படி என்றால் உன் உயிரைப்பது இந்த உலகத்திற்கு ஒண்ணும் தெரியாமல் போய்விடும் இங்கிருந்து என்னுடைய பத்தாயிரம் முகராக்களையும் விலை முடியாத ஆவணங்களையும் வாதித்து கொண்டு போன யார் மேல ஆண கட்டி சொல்றேங்க எனக்கு தெரியாதுங்களை உன்ன நான் கேட்க விரும்புறேன் நீங்க போச்சுக்க மாட்டீங்களே இங்க இவ்வளவு நாணயமும் நகையும் தொட்டுமா கொட்டி வச்சிருக்கீங்களே இதுல கொஞ்சம் யானைக்கு எடுத்துக்கிட்டு போன என்னன்னு கேட்டா விடு முட்டாள் ஏழைகளுக்கு துட்டில்லை திட்டுதான் கிடைக்கும் எனக்கு பணம் போனதை பத்தி கவலை இல்லை என்னுடைய முகாம் இன்னொருவனுக்கு எப்படியோ தெரிந்து கொண்டிருக்கிறேன் அவனைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன் ஒரே நாளில் சீமான்களுக்கெல்லாம் சீமானாக மாறியிருப்பான்

கட்டாயம் அலிபாபாவாகத்தான் இருக்க வேண்டும் அலிபாபா தான் ஏழைகளுக்கு பணத்தை அண்டி கூட்டவன் சலாம்ங்க சலாம்ங்க நல்ல சமயத்துல உங்களுக்கு ஞாபகம் வந்தது சர்க்கா என்ன விட்டுடுங்க நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு உங்க பிள்ளைகளுக்கும் சேர்ந்து பார்த்து வச்சு மாட்டிக்கிட்டே இருக்கிற உசுர் ரொம்ப கஷ்டமா இருக்குது உசுர் இந்த துரோகியை என் கண் பார்வையில் படாமல் தோழத்து செல்லுங்கள் அப்துல்லா ஆண்டவனே நான் தப்பிச்சேன் நான் தப்பிச்சேன் சும்மாவா சொன்னாங்க கோவம் உள்ள இருக்குன்னு சொல்லி ஆண்டவன் உங்களை காப்பாத்தணும் ஆண்டவன் உங்களை காப்பாத்தணும் பொண்ணும் பொருளும் வந்து கூவியும் உசு உசூ உசு உசு அல்லாஹுத்தாரா உங்களை கண்ணை திறந்து பார்க்கணும் என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த ரகசியத்தை யாரிடத்துல நீ சொல்ல மாட்டேன் உசு கவலைப்படாதே குலாம் உன்னுடைய எல்லா கோரிக்கைகளையும் நல்லா பூர்த்தி செய்வார் இதுல அன்பு இதுல நேசம் இதுல பாசம் அல்லா கருணையால இனி எனக்கு ஆபத்தே இல்ல கவலையே இல்ல தலாவாலைக்கும் தலாவாலைக்கும்

யார் ஜி புறப்படுங்க போய் உங்க அப்பா கல்லறைக்கு கை நிறைய பூவை போட்டு வணங்கி விட்டுவாங்க நான் ஒரு எண்ண வியாபாரி ஈராக்கிலிருந்து வருகிறேன் சுத்தமான எண்ணெயில் மனம் இருக்காது ஆனால் குணம் இருக்கு நல்ல வேளை ருசி இருக்காது ஜீர்ணமாகவும் சொல்லாம போனீங்களா நீங்கள் என்னை நாடி வந்த காரணம் தங்களுடைய குணாரித்தியங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறேன் ஊரார்கள் கூறிய வார்த்தைகள் எல்லாம் கேட்ட பிறகு உங்களை பற்றிய நினைவுதான் போங்க என்ன வியாபாரிங்கிறது சரியா போச்சு சும்மா வந்த விஷயத்தை சொல்லுங்க நான் நாளை பெர்ஷாவுக்கு போக வேண்டும் இந்த இரவு இங்கு தங்கி போகலாம் என்று தங்களுக்கு இங்க இடம் இல்ல பக்கத்துல சத்திரம் இருக்கு அங்க போங்க சந்தோஷமா சவுக்கியமா ஆனந்தமா அமக்கலாமா தங்கலாம் என் கூட்டம் அதிகம் வசதியாக பரவாயில்லை நீங்கள் இங்கே தங்கலாம் வீடு தேடி வந்தவர்களை உபச்சரிக்க வேண்டியது நம்முடைய கடமை இந்த பீப்பாய்களை எல்லாம் பின்பக்கம் கொண்டு போய் இறக்கி அந்த பீப்பாய் இறக்கி வைங்களேன் அற்புதம் எட்டாத உயரத்தில் இந்த நீர்வீழ்ச்சிக்கு மேல் அழகான மாளியை கட்டி முடித்த உங்களை என்னால் பாராட்டாமல் இருக்க முடியாது இதை கட்டி முடித்த பெருமை எனது முன்னோர்களை எனது பூர்வீக சொத்து அப்படியா வாழ கொடுத்து வைத்தவர் நீங்கள் எல்லாம் அல்லாவின் அந்த கருணை இருப்பதனால் தான் நாம் இன்று ஒன்று சேர்ந்திருக்கிறோம் நல்லா சேர்ந்தீங்க நல்லா சேர்ந்தீங்க எல்லா பீப்பாய்களையும் ஒழுங்கா கொண்டு வந்து சேர்த்து விட்டார்கள் ஒழுங்கா வந்து சேர்ந்து விடுச்சு முப்பத்தி ஒன்பது வந்தாச்சு உங்களை சேர்த்தா நாற்பது ஆச்சு நல்ல பசங்களை கூட்டியா இருந்தீங்க என்ன அத்தனை பேரும் அணைஞ்ச பீப்பாவை தூக்குங்கடான்னா என்னையும் ஒரு கை கைப்பிடி சரி வாருங்கள் உள்ளே போகலாம் நீங்கள் பொங்கல் கூலி கொடுத்து விட்டு நொடியில் வந்து விடுகிறேன் சரி எல்லோருக்கும் கூலி கொடுத்தோம் யார் உள்ளே அமித் குசு அமித் நான் உள்ளே போகிறேன் சமயம் பார்த்து மூன்று முறை கைதெட்டியதும் வெளியிலிருந்து விடுபட்ட அம்புகளில் எல்லோரும் வந்து சேர வேண்டும் அச்சா அச்சாசு இன்னைக்கு நீங்கள் நரிமுகத்தை முடிச்சிருக்கீங்க ஆளுக்கு அஞ்சு கொண்டு குதிரை கூலி வாங்குறது நீங்க சரி குதிரை போங்க என்ன விஷயமா இதுல என்ன இருக்கு தெரியுமா நான் நினைக்கிறேன் இதுக்குள்ள ஏதோ உயிரோடு இருக்கிறாப்புல இருக்கு காசி காணின் பூதமா இருக்கும் இருந்தாலும் இருக்கும் நான் மாட்டேன் இப்ப வர வேண்டாம் இருமுறை கையை தட்டியவுடன் வந்தா முதல்ல மூணு முறை தட்டுங்களே இவங்க யார் தெரியுமா அலிபாபாவை சொல்வதற்கு வந்திருக்கிற கொள்ளை கூட்டம் அந்த எண்ணெய் வியாபாரி தான் இவங்க தலைவன் அப்பூர் நம் குடியை கிடைத்த கொலைபாதகன் நம்மை நாடோடி ஆட்சியை கலாட்டாவும் நடக்கும் என் பெற்றோர்களை கொன்ற பாவியை நான் பைக்கு பை வாங்கும் சமயம் வந்துவிட்டது நான் சொல்றபடி செய்ய வேண்டும்

கொஞ்சம் கண்ணை காட்டினால் பொண்ணும் மணியும் மலை மலையாக குவியும் என்று மனக்கோட்டை கட்டுகிறாள் அவ்வளவுதானே மார்சியானா இதற்காத்தானே நீ மானத்தை துறந்து மரியாதை இழந்து அந்நிய மனிதனுக்கு எதிரில் ஆடி காட்ட விரும்புகிறாள் பாபா நீங்கள் நினைப்பது முற்றிலும் தவறு ஆமா தவறுதான் நாடோடியாக திருந்த உன்னை குளிப்பாட்டி கூடத்தில் நிறுத்தினே நீ மறுபடியும் குப்பமேட்டிற்கே ஓடி போவா என்பதை தெரிந்து கொள்ளாமல் அது நான் செய்த தவறுதான் மார்சியானா நான் செய்த தவறுதான் பாபா ஆத்திரத்தில் வாட்டைகளை கொட்டி விடாதீர்கள் பின்பு அள்ள முடியாது மனம் போக்கிலே வாழ்வதற்கு பாபா உங்கள் உங்கள் கால்களில் விழுந்து இன்று மட்டும் ஆடுவதற்கு அனுமதி அனுமதி கொடுங்கள் கொடுங்கள் பின் கால்கள் முடமானதாக நினைத்து நிழலோடு ஒன்று விடுகிறேன் கடைசி முறை முடியாது முடியாது மார்ஜியானா இதற்கு மேலும் பண்பாடுங்கள் கோரிக்கைகளால் இதயத்தை காயப்படுத்தாதே போகிறேன் ஆனாலும் கடைசி முறையாக எனக்கு உரியதை கேட்டு வாங்கிக் கொண்டுதான் போகப் போகிறேன் முன்னும் ஒரு முறை நான் கேட்கும் பரிசை கொடுப்பதாக வாக்கு கொடுத்தீர்கள் ஆமா அதற்கு இப்பொழுது என்ன அதற்கு இப்பொழுது சமயம் வந்திருக்கிறது உங்கள் வாக்கை காப்பாற்ற எனக்கு ஆட அனுமதி தாருங்கள் சரிதான் கிட்டத்துடம்தான் வேலை செய்திருக்கிறாய் உத்தரவு கொடுக்கிறீர்களா உத்தரவு என் உத்தரவுக்கு மதிப்பேவர் வைத்திருக்காயா ஊர்கெடு போகலை ஏன் எம்முன்னு இருக்கிறாய் ஓ ஓ ஆடு अभी <muchas>

அன்றைக்கெருவும் பிடித்தவளை ஆடல் அழகி என்ற அகங்காரத்தால் அறிவு குழம்பியவளை நீ என் தண்டனை வந்து தப்ப வேண்டுமானால் இந்த விருந்தாளிடம் மன்னிப்பு கேள் விருந்தாளி யார் விருந்தாளி ஏழை மக்களை இறக்கம் என்று கொலை விருந்து இன்னல் விளைவிக்கும் இந்த கைவனான விருந்தாளி வந்திருக்கும் வணிகனின் வேஷம் கலைந்தால் தெரியும் இந்த நயவஞ்சகன் யார் என்று புலிவாழும் காட்டிலே புகுந்து புலியை பிடிக்க வலை வைத்திருக்கிறான் பாபா இவன் வணிகன் அல்ல எங்கள் வயிறு உறவாடி உங்கள் உயிரை வாங்க வந்திருக்கும் கொள்ளைக்கார் அப்பூசேன் என்ன ஆராய்ச்சி என்ன கற்பனை இதுவரையில் உன் நாட்டியத்தை கண்டேன் மார்ஜியானா இப்போது உன் நடிப்பையும் காண்கிறேன் அன்பரே பாவம் உலகம் தெரியாதவை அப்படி நான் ஒரு கொள்ளைக்காரன் என்றால் உங்களை கொல்ல இருந்து வந்திருக்க மாட்டேனாம் பட்டப்பகலா வருவேன் மாரதியானா இப்படி கடைகட்ட பாபா இன்னும் ஏமாந்து விடாதீர்கள் முகத்தில் உள்ள வெட்டிக்காயத்தினால் இவனை அடையாளம் கண்டு கொண்டேன் இவன் கொள்ளைக்கார் அபூகுசேந்தான் சந்தேகமே இல்லை சந்தேகமே இல்லை மாட்டியம் ஆடி ஆடி இவளுடைய மூளையும் மாட்டியம் ஆட ஆரம்பித்து விட்டது இந்த புத்தம் தெரிய வேண்டுமானால் எண்ணெயை கொஞ்சம் தடவ வேண்டியதுதான் நன்றாக கை ஓய் வரையில் தட்டு மரணத்தின் எல்லையை எட்டி பிடிக்கும் வரையில் கையை தட்டிக் இரு உன் யாடையை அறிந்து உன் உதவிக்கு ஓடி வரக்கூடியவர்கள் எல்லாம் எந்த உலகத்தில் இல்லை என்ன உலர்கிறாய் ஏமாந்த முண்டமே உனக்கு துணையாக வந்த படைகள் எல்லாம் பரலோகத்திலே உன் வரவை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்

തന്നെ വാഴുതേ ഇനിയൊല്ലിനാൽ കനതുള്ള മകിതേപേ തുഴിലം തൻ്റെ വാഴുതേ ഇനിയൊല്ലിനാൽ കെണതുള്ള മഹിതേ അന്തി നാലേ ഒന്ന് തേന്തോ ഇന്ന് നാം എന്താ എല്ലാം കാണുവോ അന്തിനാലേ ഒന്ന് തേന് இதே நான் தான் தங்கள் அமைச்சன் மார்ஜியானாத்து தங்கள் அமைச்சு சிக்கிரிகள் அண்டா ஆகாசம் அவங்க அவங்க ஊழிடு சீசு